Hi fans, உங்கள் ஆக்டர் ராசு. விஜய் சாரை பார்க்கலான்னு போனோம், பார்க்க முடியல. கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. அடுத்த முறை வரும்போது பார்த்துருவோம். ரொம்ப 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 ஃபீலிங்காக இருக்குது. கண் கலங்கிடுச்சு வேறு. அடுத்த டைம் வரும்போது பார்த்துட்டு தான் போகிறோம், விடக்கூடாது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஒரு டைம் மிஸ் ஆயிடுச்சு, ரெண்டாவது டைம் அது பார்த்துட்டு தான் போகணும். வீடு வரையும் வந்தோம். விஜய் விஜய் சார்கிட்ட வந்து பேசியிருக்கேன் கேமராவில். இதை பார்த்துட்டாவது கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஃபீலிங், ஒரே ஃபீலிங் ஃபீலிங் செம்ம ஃபீலிங்காக இருக்குது. இந்த நாள் மறக்க முடியாத நாள். அடுத்த டைம் வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாடி தான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நடந்து போனால் வந்துடும். நான் இங்கேருந்து நடந்து வந்துட்டுருக்கேன், பார்க்க முடியலங்கிற ஃபீலிங்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் விஜய் பார்த்துட்டு வீடியோ போடுவோம். விஜய் சாரை பார்த்துட்டு வீடியோ போடுவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Bye fans, love you.